பனம்பால் தென்னம்பால் ஏன் வந்து நான் ஒண்ணு கேட்கிறேன், இவர்களுக்கு கள்ளுக்கடையை திறக்கிறதுல என்ன பிரச்சனை? ஏன் யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க? திமுக யாரும் விவசாய குடும்பங்கள் இல்லையா? இல்ல அதிமுக யாரும் விவசாயத்துக்கு சார்ந்தவர் இல்லையா? கல்லு கல்லு இறக்குவர் சங்கத்தினுடைய தலைவர் எங்க ஐயா நல்லுசாமி இந்த வயசுலையும் கத்தி சாகுறானே, அந்த அவன் காதுல உங்க காதுல விழலையா? கல்லுல உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை? என்ன பிரச்சனை? ஐயோ, ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் ஒரு மது இருக்குது உலகம் பூரா. ஒரு நாட்டில் சாம்பன், ஒரு நாட்டில் ஒயின், ஒரு நாட்டில் ஜின், ஒரு நாட்டுல ஓட்கா. ரஷ்யானா ஓட்கா, சில நாட்டுல ஒயின், திராட்சையில காய்ச்சறா, முந்திரி பருப்புல காய்ச்சறா, உருளைக்கிழங்குல காய்ச்சறா. எல்லா நாட்டிலும் அந்தந்த நாட்டிற்கென்று தேசிய மதுபானம் இருக்கு. இது என் நாடு தமிழ்நாடு, தமிழ் தேசம். என் தேசிய இனத்திற்கென்று ஒரு மதுபானம் பனம்பால், தென்னம்பால், மூலிகை சாறு. கடையில அப்படிதான் எழுதுவேன், பனம்பால் கிடைக்கும், தென்னம்பால் கிடைக்கும். பனம்பால் மூணு மாசம் பருவம் தீந்துரும். போ, தென்னை மரம் இருபத்தி நாலு மணி எப்பவும் இருக்கு. தென்னம்பால் குடி குடி. நீ எந்த மதுவையும் குடிச்சிட்டு நீ போதும்னு சொன்ன பத்திரிக்கா மட்டையாகி வாந்தி எடுத்து கிடப்பானே வெளியே, போதும்னு சொல்ல மாட்டான். உலகத்திலேயே எவ்வளவு பணம் கொடு, எவ்வளவு நகை கொடு, போதும்னு சொல்ல மாட்டான். வைரம் கொடு, மரகதம் கொடு, மாணிக்கம் கொடு, பவளம் கொடு, போதும்னு சொல்ல மாட்டான். ஆனா சோறு போடு போதும்னு சொல்லிடுவான். ஏன்? உணவு வயிறு நஞ்சவனா அதுக்கு போதும் போதும்ன்றான். அதுக்கப்புறம் போதும்னு ஒரு ஒரு குடிபானத்துல சொல்றான்னா கல்லுல மட்டும்தான் சொல்லுவான். ஏன்? அது உணவு, உணவின் ஒரு பகுதி. அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அந்த காலத்திலிருந்தே தமிழன் மரபில் கல் இருக்குது. அதை திறக்கிறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? அருகில் இருக்கிற எல்லா மாநிலங்களும் கல் இருக்குது. கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி. இவனுக்கு என்ன பிரச்சனை? திறக்க மாட்டார்கள் திராவிடர்கள். ஏன்? இந்தியாவில எத்தனை முதலமைச்சர்களின் உடன் பிறந்தவனே யாருக்கு சாராய ஆலை இருக்கு? சந்திரபாபு நாயுடுக்கா? பினராயி விஜயனுக்கா? சொல்லு. ஒரிசா வந்த நவீன் பட்நாயக் இருந்துச்சா? இருந்துச்சா? இல்ல பீகார்ல நிதிஷ்குமாருக்கு இருக்கா? இருந்துச்சா? ஆனால் இந்த நாட்டில் ஆண்ட திமுக அதிமுக இரண்டு கட்சிக்கும் சாராய ஆலைகள். இங்க இருந்தா சரக்கு எடுத்து டாஸ்மாக்கு வரும். எப்படி மூடுவான்? எப்படி கள்ளுக்கடை திறப்பான்? கள்ளுக்கடையை திறந்தால் இந்த டாஸ்மார்க் வியாபாரம் படுத்துக்கிறோம். படுத்தால் வருமானம் குறைஞ்சிரும். யாருக்கு? இவர்களுக்குத்தான். சாராயம் வித்த காசுல நீ என்னடா நல்லது செஞ்சிட முடியும் எனக்கு? உங்களுடைய தோற்றுனர் பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை மது விற்று வருகிற வருமானம் என்பதே குஷ்டரோகி கையில் இருக்கிற வெண்ணெய்க்கு சமம்ங்கிறாரு. அந்த வெண்ணையத்தான் ரொம்ப நாளா இந்த நாய்கள் நக்கி நக்கி தின்னு கிடக்குது. குஷ்டரோகியில் இருக்க வெண்ணெயை சாராயம் வித்து அதுல வர்ற வருமானத்தை விற்று வளர்ச்சி, கல்வி கொடுக்கிறேன், மருத்துவம் கொடுக்கிறேன், ரோடு போடுறேன், இளைஞர்கள் நலன், பெண்களுக்கு கொடுக்கிறேன். அத்தனை பேர் தாலியை எடுத்துட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்த என்னத்தை கிழிக்கிறதா, நாக்கு கிழிக்கிறதா? இதெல்லாம் ஒரு முற்போக்கு, இது ஒரு சிந்தனை, இது பகுத்தறிவு.
கேவலம் ஒரு ஆட்சி முறையை பாரு. சாமி கும்பிட கோயிலுக்கு போகாத, பிராமணர்கள் உள்ள இருந்துட்டு உள்ள வராதரா தீட்டுட்டான், வெளியேறிட்டான். உள்ள விடல அவன். கற்ப கிரகத்துக்குள்ள வராத நீ தீட்டுன்ட்டான், சூத்திரன்ட்டான். கோயிலை கட்டினதாரு எங்க அப்பனாத்தாலும் என் தாத்தனும் பாட்டனும். கோயிலுக்குள்ள நான் வந்தா தீட்டு, சரி வெளியில வந்துட்டேன். கோயிலுக்குள்ள போகாத முட்டா பையன், அறிவு கட்டவன், அவன் தான் போவான். யார்? பெரியார், திராவிட இயக்கங்கள். கோயில் எனக்கு வழிபாட்டு தலம் மட்டும் அல்ல, என் இனத்தின் வரலாற்று பேராவணம். என் இன வரலாறே கோயில்களின் மதில் சுவர்களில் கல்வெட்டுகளில் தான் குறிக்கப்பட்டிருக்கு. இவனப்பார் குடவாயில் பாலசுப்பிரமணியம்ங்கிற மகத்தான பெருந்தகை எழுதிய நூல்களை படி. பதினெட்டாம் நூற்றாண்டிலே இந்த கோயிலில் இந்த கல்வெட்டுல இந்த குறிப்பு இருக்கிறாங்கிறது. அப்ப என் இன வரலாறு, என் இன வழிபாட்டில் இருந்தும் வரலாற்றில் இருந்தும் வெளியேற்றியவர்கள் இந்த இந்திய திராவிடர்கள். இப்ப நாங்க செய்யறது எதிர் புரட்சி. என் தாத்தாவுடைய பணப்பையை அத்துக்கொண்டு ஒருத்தன் ஓடிவிட்டான். அப்ப நீ என்ன செய்வ? அவரால் ஓடி விரட்டி பிடிக்க முடியல. பேரன்கள் பேத்திகள் நாங்கள் ஓடி வந்து விரட்டி விரட்டி எந்த திருடன் பறித்து கொண்டு ஓடினானோ அவனை அடித்து பிடித்து மறுபடி அந்த பணப்பையை மீட்டுக் கொண்டு வருகிற பண்பாட்டு மீட்சியைத்தான் தமிழ் தேசிய பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சி வீரத்தமிழர் முன்னணி என்று ஒன்றை தொடங்கி செய்து கொண்டு அங்கிருந்து கூட்டிட்டு வந்து எங்க விட்டா நீ எங்களை? அப்படியே வா, அங்க கும்பிடாத, அந்த முட்டா பையங்க வா. எங்க வந்து வந்த? எம்ஜிஆர் சமாதி, அண்ணா சமாதி, ஜெயலலிதா சமாதி, கருணாநிதி சமாதியில கட்டடிக்கு விட்டேன், பஜனை பாட விட்டேன், புதகுழியில விழுந்து கும்பிட விட்டேன். உன்னுடைய பகுத்தறிவு, உன்னுடைய கடவுள் மதிப்பு, இதுதான் இதான் திராவிடம். இப்ப தமிழ் தேசியம் என்ன செய்யுது? உலகத்தின் மூத்த இனத்திற்கு ஒரு வழிபாடு இருந்திருக்காதா? ஒரு மெய்யியல் கோட்பாடு இருந்திருக்காதா? இருந்திருக்கும். அது என்னது? இயற்கை வழிபாட்டு மரபினன் மூத்தோர்கள் அவர்கள் தெய்வங்கள். அதை மீட்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒவ்வொருத்தனுக்கு இருக்கு. இன முன்னோர் சிவன், முருகன், சிவன், மாயோன், இவர்களெல்லாம் இன முன்னோர்கள். கொற்றவை இவர்களெல்லாம் இன முன்னோர்கள். குல முன்னோர் காளி, ஐயனார், கருப்பணசாமி, சுடலைமாடன், இவர்களெல்லாம் குல முன்னோர்கள். நம்ம ஒரு பைத்தியக்கார பயல வந்து கவர்னரா போட்டு ஆளுநரா போட்டீங்க, குலதெய்வ வழிபாட்டை ஒழிக்கணுமா? உங்களெல்லாம் நுழைய விட்டது தப்பு தானே, உங்களெல்லாம் நிக்க விட்டது தப்பு தானே. திராவிட வாய் திறந்திருக்கான பத்தியில தொலைச்சி பிரிவன் என்ன சொல்றான பத்தியில? நான் ஒருத்தன் தான் சொன்னேன், நீ இருக்க வேண்டியது ஆளுநர் மாளிகையில் இல்ல, கீழ்ப்பாக்க மருத்துவமனையில் சொன்னது நான் ஒருத்தன் தான். இதே ஆளுநர் திருப்பி ஒரு தடவை நான் முதலமைச்சர் ஆனு போட சொல்ல பார்ப்போம். அவர் வீட்டை விட்டு வெளியில வந்துட்டாருன்னா பாரு, பெரிய பூட்டை போட்டு வெல்டு வச்சு ராடை வச்சு பூட்டிட்டு போயிருவேன். ஒரு மின்சாரத்தை உள்ள விட மாட்டேன், தண்ணீர் சப்ளை இருக்காது, தண்ணீர் தொடர்பு துண்டிச்சு விட்டுருவேன். குய்யோ குய்யோன்னு கத்திட்டு கிடக்க வேண்டியதான். கையெழுத்து போட மாட்டேன் நீ.
அவரை தாங்க மாட்டார். அவ்வளவு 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 அவர் தாங்க மாட்டார். விட்டு என்ன சேட்டை நீங்க? சாதி வாரி கணக்கெடுப்பு அந்த காலத்திலிருந்து எங்க ஐயா பேசுறாங்க. இந்த நாட்டில் இடஒதுக்கீடு பெற்று தந்த இங்கிட்டு தந்த எவனாவது பேசினா கொன்னே விடணும். நீ இடஒதுக்கீடை இவர்கள் பெற்றுத் தரவில்லை. போராடி பெற்று தந்த ஒரே பெருந்தகை நம் தாத்தா ஆனைமுத்தவர்கள் என்பதை தமிழீழம் தலைமுறையினர் மனதில் வச்சுக் கொள்ளணும். ஒற்றை மகனாக சென்று இந்திய நிலப்பரப்பில் பல்வேறு மாநிலங்களில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட தலைவர்களை சந்தித்து, குடியரசுத் தலைவரை சந்தித்து, பிரதமரை பிரதமரை சந்தித்து பேசி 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 இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு மண்டல கமிஷன் என்று ஒன்றை கொண்டு வந்ததே நம்முடைய ஐயா ஆனைமுத்து என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் தம்பிலங்கைகள் நினைவில் பதிவித்துக் கொள்ளணும். அவரை ஒன்னும் கண்டுக்க மாட்டாங்க. நாம வந்தோம், ஐயாவுக்கு செலவைக்கிறோம், அரசு விழாவாடுகிறோம். நீ படிச்சு பாரு, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ மலர் ஒன்றுக்கு படி. அவன் தான் கதாநாயகன், அவன் தான் கதாநாயகன். அதை அறிந்து நாம் பெரிதும் போற்றுகிற நமது ஐயா மருத்துவர் அவர்கள் ஐயா ஆனமுத்தவர்களை அழைத்து வந்து தியாகராய நாயர் பாராட்டு விழா நடத்தினார்கள். முன்னிருக்கையில் இருந்து கைதட்டிய மகன் இந்த சீமான் என்பதை நீ கவனத்தில் வச்சுக்கணும். இன்னைக்கு எங்க ஐயா பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கேட்கிறாரு. நான் அப்படி கேட்கல. என்ன எங்க கோட்பாடே தான். எங்க ஐயாவுக்கும் எங்களுக்கும் ஒரே கோட்பாடு தான். என்ன எடுத்து கொடுக்காதே, எண்ணி கொடு. அள்ளி கொடுக்காதே, அளந்து கொடு. இதான் எங்கள் கோட்பாடு. படையாச்சி நான் என்னடா ரெண்டு கோடியா அதுக்கப்புறம் கொடுறா, ஒன்றையா அதுக்கேற்ப கொடுறா, கவுண்டன் நான் ரெண்டு கோடியா அதுக்கேற்ப கொடுறா, ஒரு கோடியா அதுக்கேற்ப கொடு கொடு. பிள்ளை நான், முதலி நான், ரெட்டியார், செட்டியார், நாயுடு, நாடார், கோனார், உடையார், யாரையும் நான் என்ன நான் என்ன நான் கோனார். எனக்கு நாட்டிலே ரெண்டே ரெண்டு அமைச்சர் கொடுத்திருக்கேன். நாட்டிலே ரெண்டையும் ஏன் மாவட்டத்திலே கொடுத்துட்டேன். ஏன் திருநெல்வேலியில் கோனார் இல்லையா? இல்லையா? திருவண்ணாமலையில கோனார் இல்லையா? இல்லையா? ஏன் கொடுக்கல? ரெண்டையும் ஏன் மாவட்டத்திலே கொடுத்துட்டேன். ஐயா கண்ணப்பன், ஐயா பெரிய ரெண்டு. ஆனால் நாட்டிலே கோனார் எந்த எண்ணிக்கை எவ்வளவு? எனக்கு ரெண்டே அமைச்சர். நீங்க எவ்வளவு? உங்க வீட்டுல ரெண்டு அமைச்சர் ஐயா ஸ்டாலின், உங்க வீட்டிலேயே ரெண்டு அமைச்சர். இதான் நீங்க போற்றி பாதுகாத்து கடைபிடிக்கிற சமூக நீதியா? இதுவரை ஆதி தமிழ் குடிகளுக்கு, பறையர்களுக்கு ஒரு பொதுச் செயலாளர், ஆதி திராவிட நலத்துறை தவிர வேறு துறை எங்கே? உங்க சமூக நீதி எங்கே இருக்கிறது? பெண்ணிய உரிமை பேசிய பெரியாரின் வழிவந்தவர்களே, பெண்களுக்கு கொடுத்த முன்னுரிமை என்ன? முன்னுரிமை என்ன? சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர்கள் நீங்க நின்ற இருபத்தி ரெண்டு சீட்டிலே எத்தனை சீட்டு கிறிஸ்தவர் இஸ்லாமியருக்கு கொடுத்திருக்கிறீர்கள்? ஒன்று. பாரதிய ஜனதாவோட பால்ராஜ் கொடுத்தது, அந்த வக்கீல் பால் கனகராஜ் கொடுத்தது வடசென்னையில்.
எதுக்கு எதை பேச தகுதி நேர்மை அருகதை வைத்திருக்கிறீர்கள்? ஒண்ணும் கிடையாது. உங்க சமூக நீதியை குப்பை போடும். சாதித்து காட்டியவர் அகிலேஷ் யாதவ், அவன் பேசவே இல்லை, அவன் பேசவே இல்லை. சாதிவாரி கணக்கெடுப்புனா என்ன? சாதியை ஒழிக்க வேண்டும் என்கிறார். சாதிவாரி ஆட கர்மம் முடிச்சோன்னே சாதியை ஒழிக்க இருக்கிற கடைசி வழியே சாதிவாரி கணக்கெடுப்பு தான்டா. போட்டி பொறாமை ஒழிஞ்சு எல்லாருக்கும் உண்டானது எல்லாருக்கும் கிடைத்தால் எதற்கு போட்டி?